Dhanusu. இந்த Dhanusu லக்னத்திற்கு இந்த சோமவார விரதம் இருப்பதனால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன தெரியுமாங்க? பொதுவாக சிவனுக்காக இருக்கக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த சோமவார விரதம். அப்போ இந்த Dhanusu க்கு இவங்களுடைய பலம் எப்படி இருக்கும்னா, இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு யாருக்கெல்லாம் தடைகள் இருக்கோ, அது இல்லாமல் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ, அது இல்லாமல் பயணங்கள்லேயே சதா நான் ட்ராவல் பண்ணாதாங்க எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த டிரைவிங் தொழில்களில் இருக்கிறவங்க, அதே மாதிரி ட்ராவல் டூரிசம் சம்மந்தமான தொழில் வச்சுருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த கார்த்திகை மாதம் சோமவார விரதத்தினை நீங்கள் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளாகட்டும், உங்கள் பயணங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகளாக இருக்கட்டும், மார்க்கெட்டிங் ஃபீல்டில் ஏற்படக்கூடிய நன்மைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் பரிபூரணமாக கிடைக்கும். சரி, எப்படி இந்த சோமவார விரதத்தை இருக்கிறது அப்படின்னா, இந்த 16 வாரங்கள் தொடர்ச்சியாக ஒருவேளை பால் பழம் மட்டும் எடுத்துக்கணும். சிவபெருமானை மனசில் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். சிவனுடைய பஞ்சாச்சாரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். வாய்ப்பு இருக்கிறவங்க கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு அங்கே முருகனுடைய சடாச்சாரத்தையும் அவங்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். சங்கபிஷேகம் செய்து வில்வதளத்தால் அர்ச்சனை செய்து இந்த கார்த்திகை மாதம் சோமவாரத்தோட 16 வாரங்களை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் நான் வெளிநாடு போக முடியலைங்க அப்படிங்கிறவங்களாம் நிச்சயமாக வெளிநாடு போவீங்க. அட்லீஸ்ட் வெளியூர் வெளி மாநிலமாவது போய் பணிவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பாக கிடைக்கப்பெறுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க.